பிப்ரவரி 9. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. இயேசு நம் சமாதானம். இன்றைய வேத வாசிப்பு எபேசியர் 2:11-18 வரை. ஆனபடியினால் முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியாராயிருந்து மாம்சத்தில் கையினாலே செய்யப்படுகிற விருத்த சேதனமுடையவர்களால் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் எண்ணப்பட்ட நீங்கள் அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்களென்று நினைத்து கொள்ளுங்கள். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். அல்லாமலும் அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். அந்தப்படியே நாம் இரு திறத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். முக்கிய வசனம்: அல்லாமலும் அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். எபேசியர் 2:17. கவிதாவின் சமூக ஊடக பதிவைக் கண்டு ஆனந்தி குமுறினாள். அந்த புகைப்படத்தில் அவர்களுடைய சபை நண்பர்கள் 10 பேர் ஒரு உணவக மேசையைச் சுற்றிலும் சிரித்துக் கொண்டிருந்தனர். இந்த மாதம் இரண்டாவது முறையாக அவள் இல்லாமல் அவர்கள் மகிழ்ச்சியான பொழுதை கழித்துக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த ஆனந்தி கண்ணீர் விட்டாள். அவள் எப்போதும் பிறருடன் சகஜமாக பழகியதில்லை. இருந்தபோதும் அவளை ஒதுக்குபவர்களுடன் சபைக்கு செல்வது எவ்வளவு வினோதமானது.
ஆனால் இயேசுவானவர் ஐக்கியத்தை நேசித்து நம் பிரிவினையை அகற்றிட வந்தார். ஆதி சபை தொட்டே சகஜமாக பழக இயலாதவர்கள் கிறிஸ்துவில் பொதுவான ஐக்கியம் பெறுவார்கள். முதல் நூற்றாண்டு எவ்வளவு விசித்திரமாயிருந்திருக்க வேண்டும். நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்காததற்காக யூதர்கள் புறஜாதிகளை இழிவாக பார்த்தனர். மேலும் தாங்களே சிறந்தவர்கள் என்று நினைத்த யூதர்களை புறஜாதியினர் வெறுத்தனர். பின்னர் இயேசு சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்தார் என எபேசியர் 2:14 மற்றும் 15 வாசிக்கிறோம். இனி நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ள வேண்டியதில்லை. நமக்கு வேண்டியதெல்லாம் இயேசு மட்டுமே. யூதரும் புறஜாதியாரும் அவரில் ஐக்கியப்படுவார்களா? அது அவர்களின் பதிலை பொறுத்தே இருக்கிறது. இயேசு தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். ஒரே செய்தி, வெவ்வேறு பயன்பாடு. சுய நீதியுள்ள யூதர்கள் தாங்கள் சிறந்தவர்கள் அல்ல என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். அதே சமயம் புறக்கணிக்கப்பட்ட புறஜாதியினர் தாங்கள் மோசமானவர்கள் அல்ல என்று நம்ப வேண்டும். இருவரும் ஒருவரையொருவர் பற்றி எரிச்சலாவதை விட்டு கிறிஸ்துவின் மீதே கவனம் செலுத்த வேண்டும். அவர் இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணினார். நீங்கள் ஒதுக்கப்பட்டவராக உணர்கிறீர்களா? அது உங்களை காயப்படுத்தும், அது சரியென்று. ஆனால் நீங்கள் இயேசுவில் இளைப்பாறும்போது நீங்களே சமாதானம் செய்பவராக இருக்க முடியும். இயேசுவே இன்றும் நமது சமாதானம். நீங்கள் எப்போது ஒதுக்கப்பட்டதாக உணர்ந்தீர்கள்? எப்படி நீங்கள் சமாதானம் செய்பவராக கூடும்? அன்பு தகப்பனே, நான் புறக்கணிக்கப்படுகையில் உமது குமாரன் தரும் சமாதானத்தில் இளைப்பாற எனக்கு உதவும். ஆமென்.